என்ன நித்தலாம் இன்னைக்கு என்ன?
என்ன மாமா, இன்னைக்கு February 2.
ஆமாம்.
இன்னைக்கு வந்து இங்கே பாருங்கள், வேர்க்கடலை அவிச்சு வச்சுருக்கேன் பாருங்கள்.
ஆ ஆ ஓகே.
வேர்க்கடலையும் பொட்டேட்டோவும் போட்டு மிக்ஸ்டு ரைஸ் செய்ய போகிறேன்.
ஆ சரி.
இன்னைக்கு ஸ்பெஷல் வந்து February 2ல் பொட்டேட்டோவும் வேர்க்கடலையும் சேர்த்து high rich protein Rice.
பொட் ஆ ஆ okay.
இது பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரையும் சாப்பிட்லாம்.
ஆ ஆ ஓகே
இப்போ நம்ம இங்கே கடாய் வச்சாச்சு, ப்ரிப்ரேஷன் போகலாம் வாங்க.
ஓகே.
அப்புறம் இங்கே பாருங்கள்,
இதில் வந்து மிக்ஸ்டு, அதாவது peanuts and potato mixed gravy rice அன்னைக்கு.
mixed gravy rice.
Okay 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 okay.
இப்போ இங்கே பாருங்கள்,
இது வந்து டிஃபன் பாக்ஸ்க்கு எல்லாத்துக்கும் லஞ்ச் பாக்ஸுக்கும் கொடுத்துடலாம், குழந்தைங்களுக்கும் கொடுத்து விட்டுறலாம்.
ஆமாம் லஞ்ச் பாக்ஸ்க்கு, ஆமாம் எல்லாருக்குமே கொடுக்கலாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம்.
ஓகே. ப்ரிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணுறீங்களா?
ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இங்கே பாருங்கள், சவுச்சோ வரைஞ்சி வச்சுருக்கேன்.
ம். ஸோ இன்றைக்கி அடுத்த இது வந்து சௌசோவை. ஆ okay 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 okay
ஆமாம், சவுச்சோ வரைஞ்சி வச்சுருக்கேன். காரக்குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு பாருங்கள், தேங்காய், மிளகு, ஜீரகம், சோம்பு போட்டு வச்சுருக்கேன்.
okay
இங்கே வெங்காயம், தக்காளி, பூண்டு வச்சுருக்கேன். இதை அரைச்சிக்கிட்டு இதையும் இதிலே போட்டு அரைச்சி குழம்பு தாளிக்க போகிறோம்.
okay okay ஓகே.
இப்போ வந்து கடாயை வச்சுட்டு இப்போ நம்ம இந்த பொட்டேட்டோவும் பீனட்ஸும் போட்டு ரைஸ்க்கு ரெடி பண்ணிடுவோம்.
ஆ ஆ ஓகே.
எண்ணெய் ஊற்றிக்கலாமாம்மா, 2 ஸ்பூனு.
ம் ம்
நான் வந்து பொட்டேட்டோ வந்து இங்கே பாருங்கள், குட்டி குட்டியாக அரிஞ்சு ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன்.
ம் ம் ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சு. Okay okay
இது நம்ம கடைசியாக போட்டு சாதம் மிக்ஸ் பண்ணும்போது மிக்ஸ் பண்ணுவேன்.
ஓகே ஓகே.
அதனால் இப்போ இதை ரெடி பண்ணிக்கலாம்.
ம் ஓகே ஓகே.
எண்ணெய் ஊற்றிட்டேன், காயட்டும்.
ம்.
எண்ணெய்
எண்ணெய் காஞ்சிருச்சு நல்லா.
கடுகு போட்டுக்கலாம்,
ஓகே
பொரியட்டும்.
ஓகே ஓகே.
ஜீரகம் 2 போட்டுக்கலாம். 2 பொரிஞ்ச அப்புறம் இங்கே பாருங்கள்,
ஆ ம்
இஞ்சி பூண்டு தட்டி தான் வச்சுருக்கேன், அரைக்கலை.
ம் ஓகே.
அந்த இஞ்சி பூண்டு எடுத்து அதில் போட்டுக்கலாம்.
ம் ஓகே
அடுத்து வரமிளகாய் 2, கருவேப்பிலை எல்லாம் போட்டுட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே.
அப்புறம் 2 பல் பூண்டு போட்டுக்கிறேன்.
ம் ம் ம்
இப்போ இங்கே பாருங்கள், வெங்காயம் போட்டுக்கலாம்.
ம் ம் ம்
பொடியாக அரிஞ்சு வச்சுருக்க ஆனியனை போட்டு நல்லா வதக்கிக்குவோம். தக்காளி போட்டுக்கிறேன் மாமா.
ம்
இந்த சாதத்துக்கான ஃபுல் டேஸ்ட்டே இந்த தக்காளியில் இருக்கும், நல்லாயிருக்கும்.
ம் ம்
நல்லா இதை வதக்கிட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு உப்பு போட்டுக்கலாம்.
ம் ம்
சாதத்துக்கு தேவையான அளவு உப்பும் இதிலே போட்டுக்கலாம். நம்ம வேர்க்கடையில் நான் லைட்டாக போட்டிருக்கேன், ஆனாலும் அது பத்தாது.
ஓகே ஓகே. ஆ
சாதத்துக்கு தேவையானது இதில் போட்டுக்கிருக்கேன்.
ஓகே. இப்போ மஞ்சள் தூளா, டர்மரிக் பவுடரா?
மஞ்சத்தூள் போட்டுக்கலாம் மாமா. Turmeric powder.
Okay.
Turmeric powder இல்லாத லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியே இருக்காது மேக்ஸிமம். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாமாம்மா.
எல்லாத்தையும் போட்டு அப்படியே வதக்கிக்கிறீங்க.
நல்லா வதங்கட்டும்.
எல்லாமே ஒன்றோட ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணுவீங்க.
ஆமாம், நல்லா இது பண்ணி இந்த தக்காளி நல்லா சோறை வதங்கணும்.
ஓகே ஓகே.
நல்லா அந்த கிரேவி பதத்தில் நல்லா வதங்கட்டும் இது.
ஆ இன்னும் அந்த இது உடம்பு சளி சரி ஆகலை.
ஆமாம் ஆமாம்.
கிளைமேட்டே ரொம்ப இதாக இருக்குது, பனி ஜாஸ்தியாக இருக்குல்ல.
ம் பனியில் போகிறோம் வர்றோம்ல, அது ஒத்துக்க மாட்டேங்குது.
இப்போ இது வதங்கிட்டு இருக்கு மாமா.
ஓகே.
இது நல்லா வதங்கட்டும், தக்காளி இன்னும் வதங்கணும்.
ஓகே.
அதுக்கப்புறம் நம்ம இந்த சவுச்சவு காரக்குழம்புக்கு ரெடி பண்ணிக்கலாம்.
ஆ.
இந்த தேங்காய், ஜீரகம், சோம்பு வச்சுருக்கோம்ல, இதோட 2 கொட்டை புளி வச்சுக்கிறேன்.
ஆமா. ம். ஓகே.
ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி வச்சாச்சு.
ம். ஓகே.
இப்போ ஃபஸ்ட்டு இதை ஒரு சுற்று சுற்றிட்டு
ஓகே.
இப்போ பாருங்கள்,
இப்ப தேங்காய், புளி, சோம்பு இதெல்லாம் போட்டது கொஞ்சம் இது பண்ணியாச்சு.
மிளகு ஜீரகம்லாம் போட்டுட்டேன். இப்போ தக்காளி, இந்த பூண்டு 2 பல், வெங்காயம் கொஞ்சம், இந்த ஒரு தக்காளி எல்லாத்தையும் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம்.
ஓகே. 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 ஆ. ஆ.
இது கூட நான் வந்து இதிலே நான் மிளகாத்தூள் வச்சுருவேன்.
ஆ. ஓகே.
அப்போ தான் தாளிக்கும் போது ஈஸியாக இருக்கும் எனக்கு.
ம்.
மிளகாத்தூள், அடுத்து சால்ட்டு,
ஓகே. ம்.
சால்ட்டும் போட்டுக்கலாம்.
ஓகே.
குழம்புக்கு தேவையான அளவு சால்ட்டு இதுலேயே போட்டுட்டேன்.
ஓகே.
இப்போ இதை நல்லா அரைச்சிக்கலாம்.
இது ஆ. ம். ம். தண்ணி எதுவும் விடணும்.
அரைச்சி பார்த்துக்கிட்டு விட்டுக்கலாம்.
ஓகே.
இங்கே பாருங்கள் மாமா, இந்த அரைச்சிருக்க பதத்தை பாருங்கள்.
ஓகே. ம்.
ரொம்ப நைஸாக ஆகக்கூடாது இந்த குழம்புக்கு, இதே பதத்தோடு இருக்கணும்.
ம். ம். ம்.
தண்ணி மட்டும் லைட்டாக ஊற்றிக்கலாம். அதில் வதங்கும் போது நம்ம இதிலே தண்ணி ஊற்றி ஒரு சுற்றி சுற்றி எடுத்து வச்சுக்கலாம்.
ம். ம். ஓகே.
ஆல்ரெடி நான் 2 மிளகாய் போட்டிருக்கேன்.
ஓகே.
இந்த இதுக்கு வந்து கொஞ்சம் மிளகாத்தூளும் போடணும். நம்ம உருளைக்கிழங்குக்கு தனியாக போட்டாச்சு.
ஓகே. ம்.
இப்போ இந்த சாதத்துக்கும் இதுக்கான காரம் தேவை நமக்கு.
ஓகே.
அதுக்கான ஒரு 1.5 ஸ்பூன் மட்டும் போட்டுக்கிறேன்.
ஓகே.
வேணா பச்சை மிளகா வைக்கிறவங்க வச்சுக்கலாம், நல்லாவும் இருக்கும், செம சூப்பராகவும் இருக்கும்.
ஆ. ஆ. ஓகே. டெய்லி பச்சை மிளகா சாப்பிடக்கூடாதுல்ல?
ஆமாம் ஆமாம்,
அதனால வெரைட்டியாவும் இருக்கணும்ல.
அந்த மாதிரியே இருக்கணும்.
ஆ.
அதனால் எல்லாமே ஹெல்த்தி ஃபுட்டாகவே இருக்கணும்.
ம்.
இந்த February ஃபுல்லாகவே நமக்கு ஹெல்த்தி ஃபுட்டாகவே நம்ம செஞ்சு கொடுக்கணும் நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்கும் உறவுகளுக்கும்.
ம். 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 ம்.
இப்போ நல்லா இந்த இதாக இருக்குல்ல, இந்த இப்போ வந்து நான் இந்த வேர்க்கடலை அவிச்சு வச்சுருக்கேன் பாருங்கள், அதை எடுத்து போட்டுக்கிறேன்.
ஆ. ம். ஆமா. ஓகே.
எல்லா தண்ணியும் அதில் ஊற்றிட வேண்டாம், ஏன்னா ரொம்ப தண்ணியாக ஆயிடக்கூடாது.
ம். ம்.
எல்லா கடலையும் போட்டுக்கிட்டு மேலாக கொஞ்சமாக ஊற்றிக்கலாம்.
ம். ஓகே. மிக்ஸ் பண்ணிட்டு தேவையானதுக்கு அளவுக்கு ஊத்திக்கலாம்.
ஆமாம், தேவையான அளவுக்கு ஊற்றிக்கிட்டு ஒரு கொதி விட்டோம்னா நல்லா கிண்டுறதுக்கு நல்லாயிருக்கும், சாதம் கலர்றதுக்கு.
ம். ம். ம்.
இந்த பாருங்கள்,
ஓகே.
சரியா?
ம். உப்பு பார்க்கணுமா என்ன? உப்பு, காரம்.
உப்பெல்லாம் பார்க்க வேண்டிய இருக்காதுன்னு நினைக்கிறேன். கரெக்டாக இருக்குது, இருந்தாலும் நான் அப்புறமா பார்த்துக்கலாம்.
ஆ. Okay, okay.
பாருங்க மாமா, இந்த பக்கம் கரெக்டாக வந்துருச்சு சாதம் கிண்டுற அளவுக்கு.
ஓகே.
இப்போ வந்து இந்த நான் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள் உருளைக்கிழங்கு, இதை வந்து இதில் போட்டுக்கலாம்.
ஆமா. ஓகே.
பாதி இது இதில் போட்டுக்கலாம், கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம், அங்கே கடைசியாக போட்டுக்கலாம்.
ம்.
இங்கே பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சு
ம். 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 மூடி வச்சு.
ஒரு தம் போட்டுறேன். ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும்.
Okay. Okay.
எடுத்து சாதம் தாளிச்சிக்கலாம்.
ஓகே.
அது சாதத்தை கிண்டிடலாம்.
ஓகே.
அதுக்குள்ளே இதில் வந்து நம்ம குழம்பு தாளிக்கலாம். வாங்க, எண்ணெய் ஊற்றிக்கிறேன்.
ம். ஓகே. ம்.
கார குழம்புக்கு எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கணுமா?
காரக்குழம்புக்கு இல்லை கம்மியாக ஊற்றிக்கலாம்.
ஆ.
காய் வதங்கணும். இந்த காய் வந்து கொஞ்சம் தண்ணி காய், அதனால வந்து எண்ணெயில் வதங்கினா கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
ம். ம். ஆ.
அதுக்காக இப்போ வந்து
ஆ. ம்.
கடுகு போட்டுக்கலாம்.
கடுகு, வெந்தயம், 2 வெந்தயம் போடுவீங்களா என்ன?
ஆமாம், ரெண்டு வெந்தயம் போட்டுக்கலாம். காரக்குழம்புல அதனால் போட்டுக்கலாம்.
ஓகே. மிளகா இல்லை.
அதெல்லாம் வேண்டாம். இங்கே பாருங்கள், இந்த வெங்காயம் கொஞ்சோண்டு வச்சோம்ல, அதை இதில் போட்டுட்டு இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம்.
வெங்காயம். ஆமாம். ம். ஓகே.
இது வதங்கினதுக்கப்புறம் இது வதங்கும் போதே கூட நம்ம இந்த காயை அள்ளி இதில் போட்டு நல்லா வதங்கிக்கலாம்.
ம். ம். தக்காளி இல்லை.
இதுக்கு தக்காளியெல்லாம் நான் அடிச்சிட்டேன், அரைச்சி வச்சுட்டேன், அதனால் தேவையில்லை.
ம். ஓகே. ஆ. ஓகே.
இப்போ பாருங்கள், நான் போட்டு காயை போட்டுறேன்.
ம். ஆ.
உப்பு, மஞ்சள், மிளகாத்தூள், மஞ்சள்தூள் எல்லாமே போட்டு தேங்காயிலே அரைச்சிட்டேன்.
ஓகே.
இப்போ இந்த காய் மட்டும் நல்லா வதங்கணும் நமக்கு.
ஓகே.
இந்த காய்க்காக லைட்டாக உப்பு போட்டுக்கலாம்.
ம்.
இப்போ பாருங்கள், நல்லா வதங்கட்டும்.
ம்.
இது
ம்.
உப்பு லேசாக போட்டுக்கலாம்.
ம்.
கொஞ்சம் காய் உள்ளே பிடிக்கணும், அதுக்காக போட்டுக்கலாம்.
ம். ம். இப்போ நீ செய்கிறது எப்படி தெரியுமா இருக்கு?
ஆ
அதாவது ஈஸியாகவும் செய்கிற, அதே மாதிரி ஆரோக்கியமாகவும் செய்கிற.
ஆ ஆமாம்.
ஒரு செடிக்கு வந்து எப்படி வந்து நம்ம தண்ணி முக்கியமோ, அதே மாதிரி பார்த்தா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா உரங்கள் முக்கியமோ, அதே மாதிரி பல டிசீஸு மனுஷனுக்கு வராமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா உணவுல தான் வந்து சரி பண்ணணும்னு சொல்கிறாங்க.
ஆ ஆமாம், உணவும் ஆரோக்கியம் தானே நமக்கு முக்கியம் ரொம்ப.
அப்போ உணவு சரியாக இருந்தாவே ஆரோக்கியம் தன்னால் வந்துடும்.
தன்னால் வந்துடும்ல. அதனால் நம்ம அதுக்கேற்ற மாதிரி ஃபுட்டில் கரெக்டாக கொண்டுட்டு வந்துட்டோம்னாவே எந்த பிரச்சனையும் இருக்காது.
அந்த மாதிரி. ஆ. ஆ. Okay, okay.
இப்போ பாருங்கள், இதை எடுத்து இதில் மூடி போடுறேன்.
ம்.
இது வதங்கிட்டு இருக்கட்டும்.
ஓகே. ஓகே.
இது ரெடி ஆயிடுச்சு. நம்ம போய் சாதத்தை மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுவாங்க.
ஆ. ஓகே.
சாதம் வேறு வடித்து வச்சுருக்கேன் வெளியில் டைனிங் டேபிளில்.
ஓகே. ஓகே.
இப்போ அதோட போய் இதை மிக்ஸ் பண்ணிட்டு வந்துடலாம்.
ஆ. என்னன்னு இதெல்லாம் சாதம் ரெடி ஆயிடுச்சா?
ஆ ரெடி ஆயிடுச்சு மாமா.
ம். White rice.
அப்போவே ரெடி பண்ணிட்டேன். ஒயிட் ரைஸ் ரெடி பண்ணிட்டேன்.
White rice ready ஆயிடுச்சு.
ஆமாம்,
ஓகே. இப்போ என்ன பண்ணுறீங்க?
சாதம் போட்டு மிக்ஸ் பண்ண போகிறேன்.
ஓகே. சாதம் அதுலேயே போட்டுருச்சு.
ஆமாம்,
ம்.
பாருங்கள், பொட்டேட்டோ பீனட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு.
ம். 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 ஓகே. இது அப்படியே லஞ்ச் பாக்ஸ் போட்டுக்கலாம் என்ன?
சூப்பராக, அவ்வளோதான்.
ஆ.
நல்லாயிருக்கும் மாமா, மத்தியானம் போய் சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ம். ம். அதாவது 10 to 12 மினிட்ஸ்லேயே வந்து எல்லாமே ரெடி ஆயிடுதுண்ணா.
ஆமாம், அவ்வளோதான்.
ம். இப்போ காரக்குழம்பு வச்சுருக்கா, ஒரு சின்னதாக சட்னி அடித்தா இட்லி.
ஆமாம் ஆமாம்,
ஓகே, ஓகே. ம். இல்லை அப்படின்னா ஆளுக்கு 2 தோசை சரியாக போச்சு.
ஊற்றிக்கலாம்.
ம்.
சாதம் உப்புலாம் கரெக்டாக இருக்கும்ண்ணா இதில் நீ?
இதை பார்த்துக்கலாம், மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்துக்கலாம்.
ஆ. ஓகே.
பாருங்க மாமா, சாதம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன்.
ஓகே. ஓகே.
இந்த பாருங்க Potato வந்து இதில் போட்டுக்கலாம்.
ஆ. okay. ம். ம்.
போட்டுட்டு
ஏற்கனவே போட்டு இது பண்ணியாச்சு. பட் இருந்தாலும் அது மேலால போட்டு அது அப்படியே இது பண்ணிக்கலாம்ண்ணா.
ஆமாம் அவ்வளோதான்.
ஆ.
மல்லித்தழை போடுறேன்.
மல்லித்தழை போட்டோடனே பக்கா இதாக இருக்குது.
செம சூப்பராக இருக்கா?
ஆனால் பிலோ 10 to 12 மினிட்ஸில் உன்னோட ப்ரிப்ரேஷனே ஃபினிஷ் பண்ணிடுற நீ.
ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான்.
ஓகே, டைம் ஆயிடுச்சு, கிளம்பல.
ஆமாம் இதான் கிளம்பியாச்சு மாமா.
ம்.
நல்லா வதங்கிடுச்சு, காய் நல்லா நல்லா வெந்துருச்சு பாருங்கள்.
ஓகே. ஆமாம்.
தெரியுதா பார்க்கும்போது?
ஆமாம்.
இப்போ என்ன பண்ணுறோன்னா, நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா இருக்குல்ல, அதை எடுத்து அதில் ஊற்றி நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சா குழம்பு ரெடி.
ம். ஆமாம். ம். ம். ஓகே. இன்னைக்கு எல்லாமே கலராக இருக்கு.
ஆமாம் பாருங்க.
ம். ஆனால் ஒன்றோட தான் உடம்பு வந்து சரியில்லை அப்படிங்கிறது வந்து அந்த முகத்தில் தெரியுது.
ஆமாம்
அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்லுவாங்கல்ல.
ஆமாம், அது கொஞ்சம் அப்படிதான், அதுக்கப்புறம் சரியாயிடும்.
ஆ. ஆ, தெரியுது.
ஆமாம், இப்போ பாருங்கள், இப்போ இன்னும் கொஞ்சம் காய் வந்து இதோட சேர்ந்து வேகணும்.
ஓகே. ம்.
அப்போ தான் வந்து அந்த புளிப்பு காரம்லாம் அதில் ஏறும்.
தண்ணி வேணுன்றத போது.
தண்ணி வேணுன்றாலும் ஊற்றிக்கலாம், ரொம்ப ஊற்றணும்னு அவசியம் இல்லை. கிரேவி பதத்துக்கு வச்சுக்கோங்க போதும்.
ஓகே.
சவு சவு காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு மாமா.
ம். ஓகே.
வா
காரக்குழம்பு ரெடி ஆச்சா? வாசம் தூக்குது, அள்ளுதுப்பா.
பாருங்க, சவு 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 நீர்க்காயிலே இந்த மாதிரி காரக்குழம்பு வைக்கலாம் மாமா.
ஓகே.
இந்த நீர்க்காய் உடம்புக்கு நல்லது தானே, அதனால் இதுலேயும் இப்படி காரக்குழம்பு வச்சு நம்ம பிடிச்ச மாதிரி பசியாரலாம்.
ஆமாம். ஆ. ம்.
செம்ம டேஸ்ட்டாக, செம்ம வாசமாக, நல்ல மணமாக இருக்குது.
ம்.
டேஸ்ட் எல்லாம் கரெக்டாகவும் இருக்குது.
அடிக்கிற ஆ.
பாருங்கள், இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம் அடுப்பை, ரெடி ஆயிடுச்சு.
ம். ம். டேஸ்டா?
ஆமாம், இங்கே பாருங்கள், பீனட்ஸு பொட்டேட்டோ போட்டு செம்ம அருமையான ஒரு டிஷ்ஷு.
ஆ. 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 ஆ.
சரியான ரைஸ் இது, நமக்கு ஹெல்த்துக்கு நல்லது.
ஆ. ஆ.
பாருங்க, எல்லாமே மிங்கிள் ஆகி செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
ஆ. ஆ. ஆ.
நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ. ஆ.
அப்புறம் இந்த காரக்குழம்பு, சவு சவு காரக்குழம்பு
ம். ம். ஓகே.
சூடாக இருக்குது. செம்ம டேஸ்ட் மாமா, வேறு லெவலில் இருக்குது.
சரி. ஆ.
வெள்ளை சாதத்துக்கும் அதுக்கும் இது மத்தியானம் கொண்டு போனாலும் செம்ம சூப்பராக இருக்கும் மாமா, நல்லா இருக்கு
ஆ. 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 ம்.
பாருங்க.
காயெல்லாம் வந்துருச்சா? ம்.
நல்லா வெந்துருச்சு. இந்த சவு சவுலாம் வெந்துடும் நல்லா,
ம். ஓகே.
செம்ம சூப்பராக இருக்கு மாமா.
ஓகே. எங்க?
வாங்க சாப்பிட்லாம்.